Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா நம்ம கிட்ட சொல்ல நினைக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, பலத்தோடே செய். செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே செய் அப்படின்னு சொல்லி பிரசங்கில சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் எல்லாரும் எப்படி இருப்போம்னு கொஞ்சம் யோசித்து பார்ப்போமா? ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னா அந்த விஷயம் எப்படி இருக்கணும், நமக்கு ரொம்பவே கம்ஃபர்ட்டா இருக்கணும். நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு அது கொஞ்சம் நமக்கு கஷ்டமா மாறினா கூட என்ன பண்ணுவோம், அதை நம்ம செய்யறதையே விட்டுருவோம். இல்லை இது என்னால் முடியாது, இது என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம ரீசன்ஸ் தான் மேக் பண்ணுவோமே தவிர அந்த காரியத்தை செய்யறதுக்கு ஏதாவது வழி இருக்குமா நம்ம தேடவே மாட்டோம். ஸோ இந்த வார்த்தையின் வழியா ஏசப்பா நம்ம கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறது, ஸோ ஒரு விஷயம் நம்மளோட வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக ஆண்டவர் அனுமதிச்சதை மாத்திரம்தான் இருக்கும். ஸோ அதை செய்யறதுக்கூடியான பலன் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தான் கர்த்தர் அதை நம்மக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. மேபி உங்கள் ஸ்டடீஸாக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியாக இருக்கலாம், ஏதோ ஒரு ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். ஸோ அதுலேருந்து நம்ம ஏதாவது ஒன்று கண்டிப்பாகவே கற்றுக்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஸோ அதை நாம நமக்கு இருக்கிற பலத்தோடு செஞ்சோம் அப்படின்னா மற்ற காரியங்களை ஆண்டவர் பார்த்துக்கொள்வார். ஸோ இன்றைக்கு நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தினால இதை செய்ய முடியாது, நான் வந்துட்டு இதுக்கு வந்து அவ்வளோ கேப்பபிள் கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்காக தான் ஏசப்பா பேசுகிறாங்க. நீங்கள் உங்களுக்கு இருக்க பலத்தோட செய்யுங்க, மற்றவைகளை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆண்டவர் என்னைக்குமே ஒரு லேசியான பர்சனையும் ஒரு நம்மளை அர்ப்பணிக்காத ஒரு பர்சனையும் கண்டிப்பாக ஆண்டவர் தேர்ந்தெடுக்கவே மாட்டார். ஸோ கண்டிப்பாக ஹோல் ஹார்ட்டடாக எல்லா விஷயங்களையும் செய்யுங்க, ரொம்ப ஆக்டிவாக செய்யுங்க. அதுக்கு நீங்கள் கேப்பபிளாக இருக்கிறதுனால தான் ஆண்டவர் உங்கள் கையில் அந்த காரியத்தை கொடுத்துருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு இருக்க இதே பலத்தோட அந்த காரியத்தை செய்யுங்க. ஸோ மற்றவைகளை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இந்த வசனத்தை கொண்டு இந்த நாளை தொடங்குங்க. God bless you. Have a blessed day.